அண்மை செய்தி. 200 இலக்கு தொடங்கி வைத்த ஈரோடு கிழக்கு தொகுதி என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம். தற்பொழுது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறார். அதில் என்ன தெரிவித்திருக்கிறார்? கூடுதல் விவரங்கள்.
தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் தற்பொழுது அன்பு மடல் ஒன்றை எழுதியிருக்கிறார். அதில் குறிப்பாக 200 இலக்கு தொடங்கி வைத்த ஈரோடு கிழக்கு என்ற தலைப்பில் தற்போது அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. தந்தை பெரியார் மண்ணான தமிழ்நாட்டில் அவர் பிறந்த ஈரோட்டின் கிழக்கு தொகுதியில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் அண்ணாவால் உருவாக்கப்பட்ட கலைஞரால் பேணி காக்கப்பட்ட அவர்தம் உடன்பிறப்புகளால் வளர்க்கப்பட்ட திமுகவின் வேட்பாளர் போட்டியிட்டிருந்த அவர் வெற்றி பெற்று இருப்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக தொடர்ச்சியாகவே வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளில் திமுக வெற்றி பெற வேண்டும் என்று தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உரையாற்றி வருகிறார். அந்த வகையில் 200 இலக்கு தொடங்கி வைத்த ஈரோடு கிழக்கு என்ற தலைப்பில் தெரிவித்திருக்கிறார். இடைத்தேர்தல் பணிகளுக்காக தொடர்ச்சியாக கழக நிர்வாகிகளையும் உடன்பிறப்புகளையும் தொடர்ச்சியாக சந்தித்து தேர்தல் தொடர்பாக தொடர்ந்து ஆய்வு பணிகளை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், மாவட்டந்தோறும் நேரடியாக சென்று பல்வேறு அரசு திட்டங்கள், அதே போல ஏற்கனவே அரசு சார்பில் தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்கள் தொடர்பாக ஆய்வு பணிகள் என்பது தொடர்ச்சியாக பணிகள் என்பது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடைபெறக்கூடிய ஆய்வு பணிகள் மற்றும் கட்சியின் நிர்வாகிகளுடனான சந்திப்பு அந்தந்த மாவட்டங்களுக்கு செல்லும் பொழுது தொடர்ச்சியாகவே மக்களையும் அவர்களின் அன்பையும் ஆதரவையும் தொடர்ச்சியாக பெற்று வருவதையும் முதலமைச்சர் சுட்டிக்காட்டி இருக்கிறார். வழிநெடுகிலும் திரண்டு நின்று மக்கள், அதே போல குறிப்பாக பெண்கள் உள்ளிட்டவர்கள் பாச அன்பை பொழிந்து வருவதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த இலக்கோடு தொடர்ச்சியான பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான உழைப்பினை தொடர்ச்சியாக மேற்கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக 200 தொகுதிகளுக்கும் மேலாக வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்குடன் வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு என்ற முழக்கத்தை உங்களில் ஒருவனாக நான் முன்வைக்கிறேன் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். 200 இலக்கு என்பதற்காக தொடங்க வெற்றியாக அமைந்திருக்கிறது ஈரோடு கண்ட கிழக்கு தேர்தல் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். மக்கள் நம் பக்கம் இருக்கிறார்கள், நம்பிக்கை வெளிப்படுத்துகிறார்கள் எனவும் இந்த மக்களுக்குரிய திட்டங்கள் நிறைவேற்றப்படுவதற்காக திமுக அரசு மத்திய ஆளும் பாஜகவிடம் அன்றாடம் போராடி வருவதையும் சுட்டிக்காட்டி இருக்கிறார். தொடர்ச்சியாக பட்ஜெட் இதில் தமிழகத்திற்கென்று பல்வேறு திட்டங்களுக்காக நிதி கேட்கப்பட்டிருந்த போதிலும் தமிழகத்திற்கென்று எந்த நிதியும் ஒதுக்கப்படவில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வெற்றி பயணம் 2026 சட்டமன்ற தேர்தலும் தொடர்ந்திடும் வகையில் திமுக அரசின் செயல்பாடுகளை அமைந்திட வேண்டும் என்றும் அவை சரியாக நிறைவேற்றுவதை உறுதி செய்யும் வகையில் மாவட்டந்தோறும் மேற்கொள்ளக்கூடிய ஆய்வுப் பணிகளின் அடுத்த கட்டமாக பிப்ரவரி 21, 22 ஆகிய தேதிகளில் கடலூர் மாவட்டத்தில் ஆய்வுப் பணிகள் மேற்கொள்ள இருப்பதையும் சுட்டிக்காட்டி இருக்கிறார். எங்கு சென்றாலும் மக்களின் மலர்ந்த முகம் கண்டு மகிழ்ந்தேன் எனவும் கடலூர் கடலென திரண்டு வரவேற்க காத்திருக்கும் பொதுமக்கள் உடன்பிறப்புகளாம் மலர்ந்த முகங்களை இப்போதே என் மனங்களில் காண்கிறேன் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக பிப்ரவரி 21, 22 ஆகிய தேதிகளில் கடலூர் மாவட்டங்களில் ஆய்வுப் பணிகளை மேற்கொள்ள இருப்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி செலினா.